ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to SUMITH and SHAKTHI channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி அருகே இருக்கும்
அதோ தெரியுது பார். எங்க? அங்க.
அரபி மந்தி பிரியாணி கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை மதம் யாரும் இருக்க மாட்டாங்க, உள்ளே போய் சாப்பிட்லாம் ஃப்ரீயாக அப்படின்னு போனால், அட மொத்த கூட்டம் இங்கே தான் இருக்குது. பார்சல் வாங்கிட்டு வெளியே கிளம்பிட்டோம் நாங்கள்.
மந்தி பிரியாணி.
ஹலோ மக்களே,
சொல்லிட்டு கிளம்பு.
ஹலோ மக்களே,
நாங்கள் உள்ளெல்லாம் உட்காந்து சாப்பிடல, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம்.
கவனித்தீரா?
என்னடா இது, நாங்கள் மந்தி பிரியாணி சாப்பிடலாம்னு போயிட்டு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இல்லடா மந்தி கிரில்.
மந்தி மண்டி கிரில்.
ஆமாம், மந்தி கிரில் பிரியாணி வாங்கிட்டோம் சிக்கனில். என்னென்ன கொடுத்துருக்காங்க சொல்ல ஏ சொன்னல மயனஸ் தம்பி ஏன் குச்சி
ஏய், நான் எடுத்து போட்ட குச்சியை நீங்க குச்சியே வாங்கல ஃபர்ஸ்ட்.
என்னடா கருவாடா அது
வெங்காயம்.
வெங்காயமா?
ஆனியன்
அந்த மாதிரி போச்சு. வெங்காயம், திராட்சை, மல்லி.
இங்க பாருங்க,
கீழே போட்டு போகலாம்.
நான் கொட்ட மாட்டேன்டா, தெளிவா தான் இருக்கிறேன். இது உள்ள லெக் பீஸ் எதுக்குன்னு தேடினியா? ஏண்டா
செக் பண்ணுங்க. இதுல தான் பீஸ் மாதிரி தெரிஞ்சுக்க. நல்ல ரெக்க பீஸ் மாதிரி தானே இல்லையா?
ரெக்க பீஸா? ஆமாண்டா. ஏய் சந்தோஷ ஓப்ப சட்டி அதிகமா.
எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா.
ஆப்போசிட் இல்லடா.
ஆ
அமுக்கி பார்த்தேன்.
ஆ அப்படி. ஆ
இதோ ஒரு எஃபெக்ட்.
இருக்குது சிக்கன். ஆ ஒர்த்து தான் இருக்குது.
கீழே ரெண்டு பீஸ் இருக்கு.
ஆமாம்மா, இது வெங்காயமா?
என்ன சட்னி?
Minus minus minus.
Mayonnaise chutney.
அங்கே இது சாப்பிட்டோம்ல.
ஆமா, மைனஸ் பிளஸ் பெருக்கல் மைனஸா?
சட்னிடா. ஓ, சிக்கன் தொட்டு சாப்பிட்றா?
அப்பா கண்டுபிடிச்சா. டேய் இது ஊற்றிங்களா பார்த்து மாட்டாங்க, அதுக்கு தான் அது.
எதுல?
ஆ தனியாக ஊத்து.
எதுல?
அந்த அப்பாவுக்கே காசு எனக்கு காமிச்சு.
ஆ
அப்பாவுக்கு நீ மட்டன் போடுறோம் சூப்பராக தப்பா
ஆ இருக்கு இருக்கும். இது என்ன அது?
இது ஒரு டப்பா 30 ரூபாயா?
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
சொல்கிறேன்.
என்னடா ரசமா?
இவ்வளோ கொடுத்தா நான் வெயிட்
உனக்கு இவ்வளோ கொடுத்ததே பெரிய விஷயம். எவ்வளோ பெரிய பீஸ் கொடுத்துருக்கான், முறையா இருக்கும். சாப்பிட்டு நல்லா இருக்கா?
சாப்பிடணும்.
சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு வரேன்.
ஆனால் சூப்பராக கொடுக்கலாம் மக்களே.
ஒரு நாளைக்கு எத்தனை கோயிலா போடுவோம், அவ்வளோ கூட்டம் இருக்கு.
நாங்கள் நின்னோம்ல, நாங்கள் நிற்கிறதுக்குள்ளே அங்கே எப்படினாலும் ஒரு 5000 காசு ஆச்சு.
நல்லா பார்த்தியா?
ஆ
அரை கோழி,
இன்னும் நல்லா ஐட்டம் ஐட்டம்.
ரெண்டா அரை கோழி ஒரு ஆளுக்கு.
போட்டு சரியா இருக்கும். அதனால பெரிய பீஸ் கொடுக்குறாங்க. அதனால
இது 200 ரூபாடா, இதுடா 200 ரூபா.
ஆ ம்
இது எல்லா இடத்துலையும் 200 ரூபாய் இது.
கிரில் சிக்கனை எடுத்து மயனூர்ல போட்டு மயனூர் இதா
ஏய், நான் இது சாப்பிடல,
போடுறா.
நீ சாப்பிட்றிய, அனுபவிச்சு சாப்பிட்றிய. நீ சாப்பிட்றத நான் ரசிப்பாங்க.
நான் இது சாப்பிடல. பிரெட் ஆம்லேட்டா, பிரெட் ஆம்லேட்டா ஏதோ
ஆ சூப்பராக இருக்குது. என்னமோ நினைச்சோம், ஒருத்து தான் இந்த பிரியாணி. என்ன மனசு
இல்லை SUMITH ஸ்பான்சர் பண்ணாதான் கள்ளக்குறிச்சி.
ஆ சூப்பர் நீங்கள்.
இவன் என்ன நினைச்சது தெரியுமா? இது ஆர்டர் பண்ணியிருக்கான், வந்து நிற்குது நம்மளுது. ஏன்னா கிரியில் கொஞ்சம் லேட் ஆகும்னு எனக்கு தெரியும் எனக்கு. இது வந்து சுட்டுதான் தரும் சிக்கனை. இவன் என்ன செய்யறான், இது ஒன்றதான் சொல்றேன்.
என்ன சொல்றியா?
ஓ அந்த பக்கெட் நம்மளுக்கு இல்லையா, நம்மளுக்கு தருவோம்னு நினைச்சேன்.
ம்
பெரிய பக்கெட் தருவானு அவனுக்கு
இவ்வளோ செய்யறான்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மாஸ்டர் பின்னாடி இருப்பான். எத்தனை மாஸ்டர் இருப்பான்
மாஸ்டர்ல வெறும் லேடிஸாக தான்.
இல்லையா?
நீ பார்க்கல SUMITH, நான் பார்த்தேன் போய்.
தெரியுமா? நான்லாம் பார்க்க மாட்டேன்.
ம்
ஆனா உள்ள உள்ள உட்காந்து வச்சுக்க கூட்டம் அதிகமா இருந்துச்சு நம்ம நேரம். ஆனா வெளியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா பேசிட்டு சாப்பிடலாம். அங்க பத்தியா ஏன்னா அங்க இருந்தா ஏசி காத்து, இங்க இருந்தா இயற்கை காத்து. ஒரு வித்தியாசம்.
அதுக்கு இதுவே எனக்கு
அவன் சூப்பராக லெக் பீஸ் தான் கேட்டேன். ஒரு ஒரு லெக் வச்சுருக்காங்க அதுல.
என்னடா பூரா மைனஸ் பூரா கால் பண்ணிட்டான்.
ம் நோய் அதுதான்.
இப்போ இது வந்து அரபிக் கண்ட்ரி மாடுலேஷனா?
ஆ ஆமா ஆமா.
ம் சாப்பாடு.
10 ரூபா தான்.
ம்
5 ரூபா போய் உட்காந்து சாப்பிட்றது
இன்னொன்று சொன்னா ஆச்சரியப்பட்டுருவாங்க.
நான் பார்த்துருக்கேன், அந்த பாலைவனத்தில் துண்டு வச்சு போட்டு
ஏய் ம்
அந்த மாதிரி இல்லை.
பிரியாணி உட்காந்து சாப்பிடுவாங்க.
நிறைய பீஸ் கிடக்கு, நிறைய சோறு கிடக்கும்.
கரெக்டு கரெக்டு. இவன் சாட்டிக்கு எல்லாம் போறாங்கடா சாப்பிடலாம்டா, சாப்பிடலாம் வீடியோ போடலான்னு சொன்னான்.
ஆ தட்டு பெரிய தட்டு. ம்
சரி சாப்பிடலாம்டா சொன்னேன்.
ம்
சாட்டிங்களா மந்தி பிரியாணின்னா நமக்கு தான் தெரியும்.
ம்
சரி இது சிக்கனு இது மட்டனு தெரியும் தெரியுமா? அது தெரியாது.
ம்
மந்தின்னு நல்லா சாப்பிட மாட்டேன்ட்டேன்.
ம் ஆமாம், நானும் அதான் சொன்னேன்.
ஏன்னா மந்தி நம்மளுக்கு குரங்கு மட்டும் தான் தெரியும்.
ஃபஸ்ட்டு மந்தியம்.
குரங்கு பிரியாணி கொடுக்குறாங்களோ அங்கே எவனா சாப்பிட்றானே. அப்புறம் பார்த்தா பேர் தான் மந்தி. உள்ள போனா சிக்கனு மட்டன்லாம் இருக்குது.
மயோனஸ், இது மயோனஸ் தான்.
நல்லா இருக்குதா? நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கும். மயோனஸ் எப்படி தெரியும் அப்படின்னா,
எப்படி?
முட்டை வெள்ளை கலர் வயிற்று அதான் நல்லா செட்டாக.
அது ஆல்ரெடி நைஸாக தானே இருக்கும், அதையும் அரைக்கணும்.
மிக்ஸ் பண்ணுவாங்க, பேஸ்ட் பண்ணுவாங்க. என்ன பண்றா? ஏய், இது இந்த கிரில் சிக்கன் வந்து லைட்டா அப்படி போட்டுக்கணும், அவ்வளோதான். ஏன் வயிற்று வச்சு நக்கிறேன்.
பூரா காலியாக பண்ணிட்டேன். ஆனால் நல்லா இருக்கு.
ம், ஓகே தானே? நல்லா தானே இருக்குது?
இது எப்படி செய்யலாம் வித்தியாசமா இருக்கு. டேஸ்ட் டேஸ்ட்
ஒன்றுமே இல்லை. ஆனால் பிரியாணியில் இல்லை.
இந்த பிரியாணி பீஸ் தான் தனியாக இருக்குங்க.
அட பைத்தியக்காரா, அதை சொல்ல.
ஆனா ஏய் ஏய் ஏய், உங்களுக்கு தான் தெரியல, ரைஸ் வந்து இதுமாரி
சரி,
பிரியாணி செஞ்சிடறாங்கடா, செஞ்சு வச்சிடறாங்க. நம்ம ஆர்டர் பண்ணுவோம் பாரு, அப்பதான் அந்த கிரில் வந்து நல்லா அரை வேக்காடு வச்சிருவாங்க, ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ரெடி பண்ணுறாங்க.
அதான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனா நீ என்னதான் சொல்லு, அரபி நல்லா டேஸ்ட் ஆகுது.
நெஞ்செல்லாம் இருக்குதுடா.
நாம நமக்கு எதுதா
அது நெஞ்சு.
லெக் பீஸ் நல்லா இருக்கு சொல்கிறான். லெக் பீஸ்
ஆ இன்னொன்று என்னதான் நீ சொல்லு, காட்டுல போய் நம்ம கையால சமைக்கிற மாதிரி டேஸ்ட் வரும்.
நல்லா காரம் காரமாக வச்சு போட்டு நல்லா யூஸ் ஆகும்.
ஆனா எந்த மாசமும் அந்த டேஸ்ட் போடுறது இல்லை, நம்மளுக்கு மட்டும் தான் வரும். ஏன் சொல்லு, அது எப்படி இருந்தாலும் நாம கண்ணு மூடி சாப்பிட்டுருவோம்.
இன்வெஸ்ட் பண்ணுறோம்ல, அப்புறம் ஏதாவது சாப்பிட்டானே ஆகணும்.
ஆனா நாம செய்யற பேர் டேஸ்ட்லாம் செய்ய மாட்டாங்க. அது முடிச்சுட்டு உட்கார்ல. சூப்பர் இருக்குதா?
அவன் ரெண்டு பேரும்
ம்,
அவன் பிளான் பண்ணான். அங்கே போய் சாப்பிட்றப்ப அவன் ஃபோன் பேசிட்டே இருப்பான். அவன் திறமையை சேர்த்து அவன் பங்கு பூரா காலி பண்ணலாம் தான் நாங்கள் பிளான் போட்டோம்.
கேளுங்க,
இங்கே வந்து பார்த்தாக்கா எங்களுதெல்லாம் அப்படியே இது ஒன்று முடிஞ்சிச்சு.
அவன் தாத்தான ஆள் கிடையாதுடா,
தின்றுட்டுறான்.
எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது?
அதான் அவனுக்கு தெரியும்.
எப்படி இருந்தது இது மாதிரி வெயிட் என்ன பண்ண?
அதனால பிரியாணி நல்லா டேஸ்டாக இருந்துச்சு. மந்தியில் போ, அரபி மந்தியில் போயிட்டு grillchicken பிரியாணி வாங்கினோம் நாங்கள். சூப்பராக இருந்துச்சு. இதே போல் நீங்கள் சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் பாய். ரோஜா.